வணக்கம். இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப்பில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நம்ம சேனல் ரிலீஸ் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனுக்குடன் ரீச் ஆகும். அது அந்தமாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் ரீச் ஆகணும்னா பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண கையோட அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து ரீச் ஆகிடும் எல்லா வீடியோஸும். ஓகே, இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நிறையா ஃபேக் மெசேஜஸ் வரும். ஃபேக் மெசேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கான்டாக்ட் மாரி வரும். அதில் ஹேங் ஆச்சா இந்த மெசேஜை தொட்டால் உங்கள் மொபைல் ஹேங் ஆகிடும் அப்படின்ட்டு நிறைய ஸ்பேம் மெசேஜஸ்லாம் உங்கள் மொபைலுக்கு வந்துட்டுருக்கும். அதெல்லாம் எப்படி வராமல் பண்ணுறது, உங்கள் மொபைலுக்கு மட்டும் இல்லை, வாட்ஸ்அப் வச்சுருக்கவங்க யாருக்குமே அந்த மாரி மெசேஜ் வராமல் நம்ம எப்படி தடுக்கிறது, நம்ம ஒரு டெவலப்பராக எப்படி வாட்ஸ்அப்பில் ஆகிறதுங்கிறத பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ தான் இன்னும் வாட்ஸ்அப் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகும். ஃபஸ்ட் நம்ம வாட்ஸ்அப் போயிட்டு அந்த மெசேஜ் எங்கே வந்திருக்கோ அதை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இதுவும் ஒரு ஃபேக் மெசேஜ் தான் பாருங்கள். iPhone 6 for 1500 ருபீஸ்னு வந்திருக்கு பாருங்கள். இதுவும் ஒரு ஃபேக் மெசேஜ் தான். இதை நான் வந்து ஆக்சுவலாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். இதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு இந்தமாரி நார்மலாக வாட்ஸ்அப் இருக்கும்போது மேலே ரைட் சைட் டாப் கார்னரில் 3 டாட் இருக்கு பாருங்க. அதை ப்ரெஸ் பண்ணிட்டு செட்டிங்ஸ் போயிட்டு ஹெல்ப்ன்றதுல ஹெல்ப் போயிட்டு கான்டாக்ட் ஆஸ் போயிட்டு ப்ளீஸ் டிஸ்கிரைப் your problem இருக்கு பாருங்க. அங்கே வந்து this is the spam message அப்படின்னு போட்டு so try to block this from WhatsApp அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த மெசேஜ் வந்து ஃபேஸ்புக், அதாவது வாட்ஸ்அப் கம்பெனிக்கு போகும். ஸோ முடிஞ்ச அளவு அவங்க சீக்கிரமாகவே இந்தமாரி மெசேஜஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அவங்க ப்ரோக்ராம் வழியாக அதை பிளாக் பண்ணுவாங்க. இங்கே வந்து கீழே ஆட் ஸ்க்ரீன்ஷாட்னு இருக்கும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு போயிட்டு நீங்கள் எங்கே இந்த மெசேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்களோ அந்த இதை இதில் அப்லோட் பண்ணிவிட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா what happens when I block someone எப்படின்னு இருக்கும். What can I tell if us block this your question அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். This don't answer my question, அதை கொடுங்க. இது வந்து ஆல்ரெடி அவங்களா வச்சிருக்க கொஷின், நம்ம சொல்கிற கொஷின் இதுக்கு வேறுபட்டது. So this does not answer my question அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு ப்ரிப்பேரிங் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மாரி ஃபேக் மெசேஜஸ் போகாமல் இருக்கிறத நீங்கள் தடுக்கலாம். ஒரு 2 or 3 டேஸில் அந்த மெசேஜஸே அவங்க பிளாக் பண்ணிவிடுவாங்க. அது வரைக்கும் யார் யாருக்கு அந்த மெசேஜ் வந்ததோ அவங்க மட்டும்தான் அதை பார்க்க முடியுமே தவிர மற்ற யாருக்குமே அந்த மெசேஜ் போகாது. இதை பாருங்கள், இப்படி வந்துடும். என் மொபைல் என்னோடய இமெயில் ஐடி அது ஃபீட்பேக் கொஷின்ஸ் அப்படின்னு போட்டு என்னோட என்ன அனுப்பணும், ப்ளஸ் அடிஷ்னல் ஸ்க்ரீன்ஷாட்டோட வந்துடும். ஓகே, இப்போ நான் சென்டு கொடுத்தேன்னா சென்டிங் மெசேஜ்னு வந்துட்டு பாருங்க. ஓகே, இப்போ ஒரு இமெயிலாக நான் வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டேன். ஓகே, முடிஞ்ச அளவு சீக்கிரமாகவே அந்த இஷ்யூவை அவங்க சரி பண்ணிவிடுவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு தேவைப்படும், அதனால ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இதுக்கப்புறம் நம்ம ரிலீஸ் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுடனே ரீச் ஆகிடும். நன்றி, வணக்கம்.